Praise the Lord. பிரியமானவர்களே, Jesus loving ministry சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் முடிவு மற்றும் 8ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, மலைகளுக்கு மேலாக எத்தனை முழ உயரம் ஜலம் பெருகிற்று? முதலாம் கேள்வி, மலைகளுக்கு மேலாக எத்தனை முழ உயரம் ஜலம் பெருகிற்று? இரண்டாம் கேள்வி, ஜலப்பிரளயத்தினால் மாண்டவை எவை? இரண்டாம் கேள்வி, ஜலப்பிரளயத்தினால் மாண்டவை எவை? மூன்றாம் கேள்வி, ஜலப்பிரளயத்திலிருந்து காக்கப்பட்டவை எவை? மூன்றாம் கேள்வி, ஜலப்பிரளயத்திலிருந்து காக்கப்பட்டவை எவை? நான்காம் கேள்வி, ஜலம் பூமியின் மேல் எத்தனை நாள் பிரவாகித்துக் கொண்டிருந்தது? நான்காம் கேள்வி, ஜலம் பூமியின் மேல் எத்தனை நாள் பிரவாகித்துக் கொண்டிருந்தது? ஐந்தாம் கேள்வி, தேவன் எதை வீச பண்ணினதால் ஜலம் அமர்ந்தது? ஐந்தாம் கேள்வி, தேவன் எதை வீச பண்ணினதால் ஜலம் அமர்ந்தது? ஆறாம் கேள்வி, எத்தனை நாளைக்கு பின் ஜலம் வடிந்தது? ஆறாம் கேள்வி, எத்தனை நாளைக்கு பின் ஜலம் வடிந்தது? ஏழாம் கேள்வி, பேழை எந்த மலையின் மேல் தங்கிற்று? ஏழாம் கேள்வி, பேழை எந்த மலையின் மேல் தங்கிற்று? எட்டாம் கேள்வி, 10ஆம் மாதம் முதல் தேதியிலே காணப்பட்டது எது? எட்டாம் கேள்வி, 10ஆம் மாதம் முதல் தேதியிலே காணப்பட்டது எது? ஒன்பதாம் கேள்வி, நோவா பேழையிலிருந்து வெளியே விட்ட முதல் பறவை எது? ஒன்பதாம் கேள்வி, நோவா பேழையிலிருந்து வெளியே விட்ட முதல் பறவை எது? 10ஆம் கேள்வி, நோவா இரண்டாவதாக வெளியே விட்ட பறவை எது? 10ஆம் கேள்வி, நோவா இரண்டாவதாக வெளியே விட்ட பறவை எது? பிரியமானவர்களே, 23/11/2025 கேட்கப்பட்ட ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் முடிவு மற்றும் 8ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகளுக்கான பதில் 25/11/2025 செவ்வாய் இரவு 10 மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.